வழக்கமாக இலக்கியம், சிறுகதை, நாவல், தத்துவம், கோட்பாடு இப்படியாப்பட்ட விஷயங்களை மட்டுமே புழங்கு தளத்தில் வச்சிருக்கக்கூடிய அமைப்பாக இலக்கிய அமைப்புகள் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்கு. கலைஞர்களை ஊறுகாயை தொட்டுக்கிற மாதிரி ஓரமாக உட்கார வச்சுக்கிட்டு கூட்டம் கூட்டுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் பாட்டு பாட வச்சு திருப்பி விரட்டி கடைசி வரிசையில் உட்கார வச்சுட்டு துண்டு கூட போதாமல் திருப்பி அனுப்புகிற பழக்கம் உண்டு. இப்படி இருக்கும்போது கலைஞர்கள் இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்காங்க. என்ன பெற்றுக்கிட்டோம், என்ன கற்றுக்கிட்டாங்களா அப்புறம் அதில் இது ஒரு தொடர் ப்ராசஸ் தான். இது ஒரு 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 பயிற்சி தான், தொடர் சாதகம் தான் அது. அந்த விதத்தில் இது அருமையான தொடக்கம். கலைஞர்களை மதிப்பது அப்படிங்கிறது இது போன்ற அமைப்புகளில் முக்கியமான விஷயமா இருக்கும். குறிப்பாக இசைக்கலைஞர்கள் நான் தெளிவாக சொல்லுவேன், எவ்வளோ பெரிய தலைவன் பேசினாலும் சரி கூட்டம் வராது. ஒரு ஆதிராமன் மாதிரி ஒரு ஆளை எழுந்து ஒரு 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 பாட்டு பாடினான், லெனின் மாதிரி ஒரு ஆள் ஒரு பாட்டை பாடினான், அதில் 10 நிமிஷத்தில் சுற்றி இருக்கிற அத்தனை பேரையும் அங்கே திரட்ட முடியும். அந்த வலு வந்து கலைக்கு தான் உண்டு. அது குறிப்பாக இசைக்கலைக்கு தான் உண்டு. இசை ஆதிக்கலை, மொழி உண்டாகி ரொம்ப காலத்துக்கு பிறகு வந்தது கவிதை, உரைநடை போல முட்டாள்தனங்கள், இது போல விஷயங்கள் மத்திய வர்க்க கலை, இதெல்லாம் மத்திய வர்க்க கலை. அதுக்கு சில லிமிடேஷன்ஸ் உண்டு. நான் ஒரு கவிஞங்கிற முறையில் கர்வமெல்லாம் பட்டாலும் கூட இந்த கவிதையெல்லாம் மத்திய வர்க்கத்துக்கான 35 பேர் படிக்கிற வடிவம். ஆனால் வெகுமக்கள், ஏராளமான மக்கள்கிட்ட போய் சேருகிற அந்த ஆற்றல், அவங்கள கிளர்ந்தள வைக்கிற அந்த அவங்கள உணர்வுகள், அவங்கள வந்து அரும்பி அந்த அவங்களுடைய உணர் நரம்புகளை அப்படி மலர வைக்கிற அந்த ஆற்றல் வந்து இசைக்கு தான் உண்டு. அந்த அடிப்படையில் இசைக்கலைக்கு தொடர்ந்து முக்கியத்துவம் தரப்பட வேண்டும்ங்கிறதும், இசைக்கலைஞர்கள் மேலும் மேலும் தங்களை மெருகேற்றிக் கொள்வதற்கும் மேலும் மேலும் தங்களுடைய இசையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர வேண்டும் என்பதற்கான தேவையை உணர்ந்து வடிவமைக்கப்பட்ட ஒரு அருமையான நிகழ்ச்சி. அதுக்காகவே நான் வந்து குமரி மாவட்டத்தை பாராட்டணும். நிச்சயமாக வந்து இது இந்த தொடக்கம் வந்து அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகரும், அது சந்தேகமே கிடையாது. நிச்சயமாக நகரும். இந்த அருமையான தொடக்கம், நல்ல தொடக்கம் எப்போதுமே நல்ல விளைவுகளை தரும். நல்ல முயற்சிகள் எப்போதுமே நல்ல விளைவுகளை தரும். அது தரும், தர வேண்டும், தரும் என்று நம்புகிறேன். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.